வணக்கம், நான் உங்க Minute Traveller. Virudhunagar மாவட்டத்துல 3 குடவரைகள் இருக்குங்க. அதுல ஒண்ணு இந்த Sevalpatti Kudavarai. இது Virudhunagar மாவட்டம் Vembakottai வட்டம் கீழான் மறைநாடு அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துல இருக்கு. இந்த ஊர்ல இருக்கிறவங்க இதை அருணகிரியார் கோயில் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த மலையோட அடிவாரத்துல இருந்தே நிறைய வரலாற்று எச்சங்களை பார்க்க முடியும். ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பிக்கலாம் வாங்க. நாம இந்த மாதிரி குழிகள் பார்த்த உடனேயே இது மருத்துவ குழிகள், சமணர்கள் பயன்படுத்தினதுன்னு ஒரு முடிவுக்கு வர முடியாது. ஏன்னா இவை சமீப காலத்துல பயன்படுத்தப்பட்டதா கூட இருக்கலாம். இந்த மாதிரி குழிகளை பொதுவா கல் செக்கு அப்படின்னு சொல்றாங்க. வாங்க மலைக்கு மேல போகலாம். ரொம்ப எளிமையான ஒரு ட்ரெக்கிங்காக தான் இருக்கும். போற வழியில நான் பார்த்தது, நான் ரொம்ப நேரம் கேமரா வச்சிருந்தாலும் இது நகரவே இல்லை. அதனால அது நகர்ற வரைக்கும் கேமரா வச்சிருப்போம்னு வச்சிருந்தேன். சமண மருத்துவ குழிகளுக்குன்னு சில அடையாளங்கள் இருக்குங்க. அதுல ஒண்ணு நான் மலை ஏறிட்டு இருக்கும்போது என் கண்ணில் பட்டுச்சு. பாறையில இருக்கிற இந்த அடையாளத்தை பாருங்க. இதை சமணர் பாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க பார்த்தாலே தெரியும், இது பாறையில் அமைஞ்ச இயற்கையான அடையாளம் கிடையாது, மனிதர்கள் செதுக்குனதா தான் இருக்கும். இந்த படிக்கு பக்கத்திலேயே வலது பக்கத்துல 2 குழிகள் இருந்துச்சு ஒரு பாறையில. அந்த 2 குழிகளும் குகன் பாறையில நம்ம ஏற்கனவே பார்த்த சமண குழிகள் மாதிரியே இருந்துச்சு. இது முதல் குழி. மருத்துவ பட்டைகள் இதெல்லாம் அரைச்சு பொடி மாதிரி ஆக்குறதுக்கு, அதாவது ஒரு பவுடர் மாதிரி பண்றதுக்கு இந்த மாதிரி குழிகள் பயன்பட்டுருக்கலாம். இது ரெண்டாவது குழி. லேகியம் இந்த தோசை மாவு பதத்துல ஆட்டோரல் ஆட்டுற மாதிரி ஆட்டி வலிச்சு எடுப்பாங்க. அதுக்காக பயன்படுத்தப்பட்ட குழியா இருக்கலாம். இதை நான் சமணர் குழின்னு சொல்றதுக்கு உறுதியான காரணங்கள் 2 இருக்கு. முதல் காரணம் நம்ம பார்த்த சமணர் பாதம். ரெண்டாவது காரணம் குகன் பாறை இங்கிருந்து 5 கிலோமீட்டருக்குள்ளதான் இருக்கும். அங்க 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சமணர் கல்வெட்டு பக்கத்திலேயே இந்த மாதிரி 2 குழிகள் பார்த்தோம். அப்படின்னா கண்டிப்பா இந்த குழிகளும் அந்த காலத்தை சேர்ந்ததா தானே இருக்கணும். வரலாற்று சின்னம் அப்படிங்கிறத தாண்டி இந்த இடத்துக்கு வர்றதே ஒரு நல்ல அனுபவமா இருக்குங்க. அமைதியா பச்சை பசேல்னு யாருமே இல்லாம ரொம்ப நல்ல ஒரு சூழலா இருந்துச்சு. அவ்வளோதாங்க, 5 நிமிஷத்துல மேல வந்துடலாம். அதோ தூரத்துல தெரிகிறது தான் Kudavarai கோயில். இந்த பக்கம் நீங்க பாக்குறது சின்ன சின்ன பாறைகள், மரப்பொந்துகள், ஆசனங்கள் மாதிரியான அமைப்புகள் இருக்கு. வாங்க இப்ப கோயிலுக்குள்ள போலாம். கோயில் வாசல்ல இருக்கிற 2 தூண்கள்ல 2 சிங்கங்கள் இருக்குங்க. இந்த சிங்கத்தை பாருங்களேன். இந்த சிங்கத்தோட தலை ஒரு பெண் சிங்கத்தோட தலை மாதிரி இருக்கும், பிடரி எதுவும் இல்லாம. இப்போ இதுக்கு பக்கத்து தூண்ல இருக்கிற ஆண் சிங்கத்தை பாருங்க. பிடரிய எவ்வளவு அழகா வித்தியாசப்படுத்தி காட்டியிருக்காங்க அப்படின்னு. இதை கவனிச்சு எனக்கு சொன்னது இந்த கோயிலோட அர்ச்சகர்.
பாண்டிய மன்னர்கள் அப்படின்னு சொன்னாலே Sivan, சைவ சமயம் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா ஒரு பாண்டிய மன்னர் Perumal பக்தரா இருந்தாரு. அவரோட பேரு பராந்தக Nedunchadaiyan. அவர் வாழ்ந்த காலம் 8ஆம் நூற்றாண்டின் இறுதி பகுதி. இந்த கோயிலுக்குள்ள நுழைஞ்ச உடனே ஒரு பெரிய பிரம்மாண்டமான Perumal சிலை இருக்கு. அப்படின்னா கோயில் கட்டப்பட்ட காலம் என்ன அப்படின்னு நீங்க யூகிச்சுக்கலாம். உண்மையிலே ரொம்ப அழகான ஒரு Perumal சிலைங்க. ஆடை அணிகலன்கள் எல்லாமே துல்லியமா இருந்துச்சு. Perumal கையில இருக்கிற சக்கரத்தை பாருங்க. இதை பிரயோக சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எதிரி மேல சக்கரத்தை வீசுறதுக்கு தயாரா இருக்கிறது. மற்ற இடங்கள்ல Perumal சாந்தமா இருக்கும்போது சக்கரத்தை பிடிச்சிருக்கிறது இந்த மாதிரி இருக்கும். அதனால இங்க இருக்கிற Perumal கொஞ்சம் உக்கிரமானவர்னு சொல்றாங்க. பெருமாளுக்கு வலது பக்கத்துல நடராஜர் இருக்காரு. இந்த நடராஜருக்கு 4 கைகள் இருக்குங்க. அவரோட ஒரு கையில அக்னி வச்சிருக்காரு. அதுக்கு நேர் எதிர்த்தாப்புல இருக்கிற கையில உடுக்கை வச்சிருக்காரு. மற்ற 2 கைகள்ல முத்திரைகள் தெரியுது. 4 கையிலையும் கங்கணம் அணிஞ்சிருக்காரு. இதை தவிர அவர் காலில் இருக்கிற சலங்கை கூட தெளிவா சித்தரிச்சிருக்காங்க. அப்புறமா விநாயகர் முழுசா படம் எடுக்க முடியல. ஆனா இங்க விநாயகர் ஒரு சின்ன குழந்தை கொலக்கட்டையை கையில வச்சுட்டு உட்கார்ந்துருக்கிற பொசிஷன்ல உட்கார்ந்துருக்காரு. அப்புறம் விநாயகருக்கு இடதுபுறத்துல துவார பாலகர்களோட ஒரு அறை இருக்கு. இந்த சிலையோட அமைப்பு முற்கால பாண்டியர்கள் கால சிலை அமைப்பு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த சிலைகளோட தலை அலங்காரம். இவர் கையில மழுவும், இவருக்கு எதிர்த்தாப்புல இருக்கவர் கையில கோடரியும் இருக்கு. இவங்களோட உடை, கங்கணம், காதணி, கழுத்தணி எல்லாமே ரொம்ப தெளிவா செதுக்கியிருக்காங்க. உள்ள இருக்கிற அம்மன் சிலை சமீபத்துல பிரதிஷ்டை பண்ணது. இந்த கதவு தூண்களோட சிற்பங்கள் சுத்தி ஒரு வட்டம் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து மலர் தட்டு அப்படின்னு சொல்றாங்க. கோயிலுக்கு பக்கத்திலேயே ஒரு அழகான குகையும் ஒரு அற்புதமான வியூவும் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க அதை போய் பார்க்கலாம். இந்த குகைக்கு வெளியே மருத்துவ குழிகள் இருக்குங்க. அந்த காலத்துல சமணர்கள் இந்த குகையை பயன்படுத்தி இருக்கலாம். குகைக்கு உள்ள கொஞ்சம் தூரம் வரைக்கும் போக முடிஞ்சது. வாங்க உள்ள போய் காட்டுறேன்.
தயவு செஞ்சு பாதுகாப்பு ஏற்பாடுகள் எதுவும் இல்லாம உள்ள போக முயற்சி பண்ணாதீங்க. குகைக்குள்ள தூரத்துல அதோ இன்னொரு குகை தெரியுது பாருங்க. உள்ள கல் தொட்டி, அதுக்கப்புறம் ஒரு விநாயகர் சிலை மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறதா ஊர் மக்கள் சொன்னாங்க. ஆனா எனக்கு என்னன்னு தெரியல. ஒரு பழமையான வரலாற்று சின்னம் அப்படிங்கிறதையும் தாண்டி இந்த இடம் ரொம்ப அழகா அற்புதமா இருந்துச்சு. மீண்டும் ஒரு பயணத்துல சந்திக்கலாம். இணைந்தே இருங்கள்.